திருக்குறள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயன்கொல் வாலறிவன் கற்றால் கொளார் எனின். நலமிசை இனாம் மானடி சேர்ந்தார் இனமிசை நீண்டு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இனானடி சேர்ந்தோர்க்கு யாண்டும் இடும்பை இல. இருசேர் இருமினும் சேரா ஏவல் ஒருசேர் புகழ் புரிந்தார் மாட்டு. வானின்றி உலகம் வழங்கி வருதலால் தானும் என்றுடப்பாற்று. துப்பார்க்குத் துப்பாய துப்பாகி துப்பார்க்குத் துப்பாய தூவும் மழை. விண்ணின்றிப் பொய்ப்பின் விதிநீர் விண்ணுலகத்து உமிழ்ந்து உடற்றும் பசி. எரியின் உழாஅர் உழவர் புயலெனும் வாரி வழங்குன்றிக. கெடுப்பதும் கெட்டார்க்குச் சார்வாய் மற்றாங்கே எடுப்பதெலாம் மழை. தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காதெனின். நீரின்றி அமையாத உலகெனின் யார்யார்க்கும் வானின்றி அமையாது ஒழுகு. அன்பும் அறமும் உடைத்து அறிவும் இல்வாழ்க்கைப் பண்பும் பயந்து அது இனிய உழுவாமை இன்னாத கூறல் தனியிருப்ப காய்கவர் தற்று. எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்குப் பொய்யா விளக்கு விளக்கு. காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மாணப் பெரிது. நன்றி மறப்பது நன்றன்று நன்று அல்லது அன்றே மறப்பது நன்று. எந்நன்றி கொண்டார்க்கு உய்யுண்டாம் இல்லை செய்நன்றி கொண்ட மகற்கு. யாகாவாராயினும் நாணறுக்க காவாக்கால் சோன்றாக்கால் சொல்லிழுக்குப் பட்டு. தீயினால் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. எப்பொருள் யார்யார்வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. ஒழுக்கம் விழுக்கம் தரலாம் ஒழுக்கம் உய்தியினின் ஓம்பப்படும். செய்யாமை செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. தினைத்துணையாய் நன்றி செயினும் பனைத்துணையாய்க் கொள்வர் பயன்தெரிவார். உதவி வறிதன்று உதவி உதவி செய்யப்பட்ட சால்பின் வரத்து. எழுமை எழுபிறப்பும் உள்ளுவர் தவர்கண் விழுமம் துடைத்தவர் நட்பு. அடக்கம் அமருளுள் உய்க்கும் அடங்காமை அருளினுள் உய்த்து விடும். மணிநீரும் மண்ணும் மலையும் அணிநிழற் காடும் உடையது அரண். காக்க பொருளை அடக்கத்தை ஆக்கம் அஃதினும் இல்லை உயிர்க்கு. நிலையில் திரியாத அடிமையார் தோற்றம் மலையினும் ஆன பெரிது. ஒருமையில் ஆமைபோல் ஐந்தடங்கல் ஆற்றின் எழுமையும் ஏமாப் புடைத்து. எல்லார்க்கும் நன்கடன் தெரியுதல் அவர்களும் செல்வர்க்கே செல்வத் தகைத்து. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதில்லார் தோன்றலின் தோன்றாமை நன்று. தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். அகழ்வாரைத் தாங்கும் நிலம்போலத் தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதென்று தீமையாலா சொலல். பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம் பிற செய்யாமை செய்யாமை நன்று. நன்றி, வணக்கம்.